கஞ்சனுக்கு கஞ்சனே துணைவன் என்ற பழமொழிக்கு ஏற்ற கதையை கேட்கலாமா? உள்ளத்தில் கஞ்சத்தனம் இருந்தால் உடல் கெஞ்சும் தன்மைதனை உண்டாக்கும். அதற்கு உதாரணமாக விளங்கியவன் சந்திரன். அவன் ஒரு கடைந்தெடுத்த கஞ்சன் என்று ஊராரால் பெயர் பெற்றவன். அந்த அளவிற்கு சாப்பிட்ட எச்சில் கையால் காக்காயை கூட விரட்டாதவன். சாப்பிட்ட கை விரல்களில் ஒட்டியிருக்கும் சோற்று பருக்கைகள் காக்காயை சூ சூ என்று விரட்டும்போது பருக்கைகள் கீழே விழுந்துவிட்டால் என்னாவது என்று விரல்களில் இருக்கும் பருக்கைகளை எல்லாம் நக்கி சுத்தப்படுத்திய பிறகுதான் காக்கையை விரட்டுவான் என்பதன் பொருள் இது. அப்படிப்பட்ட மகா கஞ்சன் சந்திரன். அவனுக்கு ஒரு மகன் இருந்தான். அவன் பெயர் குமார். அப்பனுக்கு தப்பாமல் பிறந்த பிள்ளை அவன். அப்பனும் மகனும் எப்படியெல்லாம் கஞ்சத்தனமாக இருக்க வேண்டும் என்று அடிக்கடி கலந்து ஆலோசித்து கொள்வார்கள். இருவரும் அந்த ஊரிலே கஞ்சத்தனத்தில் பெயர் பெற்று வந்தனர். கஞ்சர்களுக்கென போட்டி வைத்தால் அதில் வெற்றி பெறும் அளவிற்கு இவர்களின் கஞ்சத்தனம் மேலோங்கி இருந்தது. இவ்வாறு நாட்கள் பல கடந்து கொண்டிருந்தன. ஒரு நாள் மதிய வேளை. குமாரின் மனைவி குமாருக்கும் சந்திரனுக்கும் உணவு பரிமாறினாள். மருமகள் வைத்திருந்த ரசம் மாமனார் சந்திரனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. மருமகளே, இன்னைக்கு ரசம் மிகவும் நல்லா சுவையாக இருக்கு என்று பாராட்டினார். உடனே அருகில் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்த குமார், அப்பா, நம்ம கடையில் மிளகு நிறுத்து கொடுத்துவிட்டு கை கழுவின நீரை கொண்டு வைக்கப்பட்ட மிளகு ரசம்பா இது என்று பெருமையாக கூறினான். அதனை கேட்ட சந்திரன், டேய் குமார், பெரிய வேலை செய்திருக்க. மிளகு நிறுத்து கொடுத்த பிறகு ஒவ்வொரு விரலாக கழுவி அந்த தண்ணீரை ஒரு பாட்டிலில் பிடித்து வைத்திருந்தால் பல நாட்கள் ரசம் வைத்திருக்கலாமே என்றார். இப்படி ஒரேடியாக கை முழுவதையும் ஒரே நாளில் கழுவி ரசம் வைக்க சொல்லி வீணாக்கி விட்டாயே என்று சொல்லி சந்திரன் மிகவும் வருத்தப்பட்டார். மன்னிச்சிடுங்கப்பா, இனிமே அப்படியே செய்கிறேன் என்றான் குமார்.
இந்த கஞ்சத்தனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ulta Ulagathai சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.